Hi mom,
hi,
என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் நெய் மிளகு பொங்கல் செய்யலான் இருக்கேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா?
ம்.
அது வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஃபன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு கத்திரிக்காவை போட்டு கொஸ்து பண்ண போகிறேன். அப்புறம் கொஞ்சம் வடை, கொஞ்சம் தேங்காய் சட்னி. அதுக்கு அதுக்கு தேவையானது ஒரு டம்ளர் பைத்தம் பருப்பு. அது ஒரு கால் மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சுட்டேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் பச்சரிசி, அதுவும் கால் மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கிறேன். அது ரெண்டுத்தையும் போட்டு ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி வைக்கணும். ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சு உப்பு போட்டு அப்படியே ஒரு ஸ்லோவில் வச்சு ஒரு மூணு மூணு சவுண்டு, ஒரு கொதி வந்ததும் சிம்மில் வச்சு ஒரு மூணு சவுண்டு கொடுத்து ஆஃப் பண்ணிட்டோம்னாக்கா ரெடி ஆகிடும் பொங்கல். ஈஸியானது, சீக்கிரமாக செய்து முடிச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ உளுந்து ஊற வச்சுக்கலாம் வடை. இது ஒன் ஹவர் ஊறணும். ஊற வச்சுட்டு ஒரு ஒரு அழகு உளுந்து ஊற ஒரு இது ஒரு முக்கால் மணி நேரம் ஒன் ஹவர் ஊறினாக்கா போதும். அப்படியே வடைக்கு ருப்பி செய்திடலாம். இது கொதிச்சுக்கினே இருக்கட்டும். இப்போ இது கொதிச்ச பிறகு மேலே மூடி போட்டு பண்ணிக்கலாம். இப்போ கொஸ்து எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். இது ஒரு ஒரு டம்ளர் பைத்தம் பருப்பு போட்டிருக்கேன். இதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா ஒரு அஞ்சாறு. இதுக்கு மிளகாத்தூள்லாம் கிடையாது, அந்த காரம் மட்டும்தான். கொஞ்சம் மஞ்சத்தூள். இது ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். கட் பண்ணி வச்சுன்னு இதுவும் போட்டுக்கலாம். போட்டுட்டு இது ஒரே சவுண்டு தான், ரொம்பவும் குழையக்கூடாது. இதுவும் போட்டு இதுக்கு தேவையானது உப்பு. உப்பு போட்டு தண்ணி கொஞ்சம் ஒரு மூணு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சா போதும். ம் போதும். ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சா போதும். இது கொதிச்சு இதையும் ஒரே ஒரு சவுண்டு போட்டு ஆஃப் பண்ணிட்டு இஞ்சி பூண்டு போட்டு தாள் தாளிச்சு கொட்டணும். அவ்வளோதான். கருவேப்பிலை போட்டு தாளிச்சு கொட்டணும். அதான் கொஸ்து ரெடி ஆகிடும். இது இது கொதி வந்துருச்சு. இப்போ இதை மூடிக்கலாம். ஆவி வச்சு வெயிட் போட்டுக்கலாம். போட்டு மூணு சவுண்ட் ஸ்லோவில் வச்சு மூணு சவுண்டு ஸ்லோவில் வச்சாதான் மூணு சவுண்ட். ஃபுல் தீ வச்சோம்னாக்கா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சவுண்ட் வச்சு எடுத்துக்கலாம். இருந்தாலும் கொஞ்சம் நின்று வெந்ததுனாக்கா நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிறதால மிக்சியில் போட்டு அரைச்சிட்டேன். நல்லா எப்படி வந்துருக்குது பாருங்க. இப்போ வடை வடை செஞ்சுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் மிளகு, கொஞ்சமாக கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை வடைக்கு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். வடை வடைக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது எண்ணெய் காயட்டும். கத்திரிக்காய் கொஸ்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி வந்துருக்குது பார்க்கலாம். அப்படியே ஒரே சவுண்டு தான். அப்படியே பைத்த பருப்பு எல்லாம் இணைஞ்சி வந்துருச்சு. இதை அப்படியே லைட்டாக பண்ணிட்டு தாளிச்சிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகா, இஞ்சி பூண்டு, கறிவேப்பிலை கொஞ்சம் சேவுந்ததும் கொஞ்சம் சேவக்கணும். சேவந்த உடனே எடுத்து ஊற்றிட வேண்டியதான். ஊற்றிட்டு சும்மா ஒரு கொதி வரட்டுன்ட்டு கொத்தமல்லி தூவி இறக்கணும். எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வரணும். புளி எதுவும் ஊற்ற தேவையில்ல. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அந்த கண்டென்ட்டுக்கு எடுத்தாந்துடலாம். அளவு இந்த அளவுக்குன்னா ஒரே கொதி வந்தோம். கொத்தமல்லி தூவி இதை இறக்கிட வேண்டியதான். இப்போ வடையை போட்டுக்கலாம். வடையை போட்டு சின்ன சின்னதாக போட்டு தட்டி போட்டுக்கலாம்.
கொதி வந்துடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு கொத்தமல்லி தழை போட்டு நல்லா கலந்து விட்டு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். இது கொஸ்து ரெடி. இப்போது பொங்கலுக்கு தாளிச்சிக்கலாம். பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக வந்துருக்கு பாருங்க. இதை நல்லா அப்படியே நல்லா மேஷ் பண்ணிடணும். இந்த அளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். மேஷ் பண்ணிவிட்டு தாளிச்சிக்க வேண்டியதுதான். நெய் நெய் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லா தலை தலை நல்லா வரும். மிளகு, சீரகம், இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் முந்திரி. ஃபஸ்ட்டு மிளகு போட்டுக்கலாம். சீரகம், நல்லா பொரியட்டுன்ட்டு கொஞ்சம் பெருங்காயம் பெருங்காயம் போட்டு கருவேப்பிலை போட்டு எடுத்து போட தாளிச்சு போட்டு நல்லா கலந்து விட்டுற வேண்டியதுதான். வடை ரொம்பவும் சிவப்பு தேவையில்ல, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சட்னி அரைச்சிக்கலாம். இதுக்கு தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய் கொஞ்சம் உடச்சக்கடலை, ரெண்டு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு இதை அரைச்சிக்கலாம். நெய் பொங்கல். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம்.
சூப்பராக இருக்குது. நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வடை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வடை பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா வந்துருக்குது பாருங்கள். மிக்சியில் அரைச்சும் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக நல்லா வந்துருக்குது. சூப்பராக இருக்குது. இதே போல் நீங்கள் இதே ரேஷியோவில் இதே மாதிரி ட்ரை ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா வரும். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் நீங்கள் செய்து பார்த்துட்டு.